முதல்ல நாங்கள் அந்த படத்தை எதற்காக எதிர்க்கிறோன்னு கேட்டிங்கன்னா, அந்த படத்தோட கதையம்சம் பார்த்தீங்கன்னா, ஆந்திராவிலிருந்து குடிபெயர்ந்து ஜாஃப்னாவுக்கு வந்து வாழறதுக்காக போகக்கூடிய ஒரு பழங்குடி, அதாவது தெலுங்கு பழங்குடியினர் வந்து போகிறாங்க. அவங்க இங்கேயே, அதாவது நம் நாட்டிலே வந்து அடிமைப்படுத்தப்பட்டு ஜாஃப்னாவுக்கு போகிறதா ஒரு கதைக்களம் இருக்குது. அங்கே போய் அவங்க இதாகிறாங்களான்னு கேட்டிங்கன்னா அது கிடையாமல் அங்கே வந்து அங்கே இருக்கக்கூடிய ஈழத்தமிழர்களால் அடிமைப்படுத்தப்பட்டு அவங்க தான் இவங்களை பொறுத்து ரொம்ப துன்புறுத்துகிற வகையான மாதிரியான கதை காட்சி அமைப்பில் வந்து அமைச்சிருக்காங்க. நீங்கள் வந்து தமிழகத்தில் தமிழுக்கு இப்படி ஒரு எதிர்ப்பான ஒரு படங்கள் வந்து வெளியாக தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்குது. கேரளா ஸ்டோரி ஆகட்டும், கடைசியாக வந்து ஃபேமிலி மேன், அதெல்லாம் வந்து ஓடிடி திரையரங்கில் வந்து வெளியாச்சு. இருந்த போதிலும் இதை வந்து இந்த ஆட்சியாளர்களும் ஆட்சி அதிகாரமும் இதே வந்து நம்ம ஆந்திராலேயோ இல்லை கர்நாடகாலேயோ போய் ஒரு அந்த கர்நாடகா ஒரு கன்னடங்களை எதிர்த்தோ ஆந்திராவை எதிர்த்தோ ஒரு படத்தை ரிலீஸ் பண்ணிட முடியுமா? இந்த படம் வந்து உருவாகும் போதே 5 மொழியில் வந்து உருவாகுதுன்னு தெரிஞ்சிருச்சு. அப்போ வந்து இதுக்கு காப்புரிமை வாங்கி ரிலீஸ் செய்யறதுக்கு முன்னாடியே வந்து இதில் வந்து இப்படிப்பட்ட சிக்கல்கள் இருக்குது அப்படிங்கிறத ஆய்வு செஞ்சு இதை வந்து திரையரங்கு கொண்டு வந்திருக்கணும். ஒருவேளை தமிழகத்தில் வந்து இந்த பிரச்சனை ஏற்படும் தெரிஞ்சால் அவன் வந்து எப்படி ஆந்திரா பழங்குடி அவங்க வந்து ஜாஃப்னாவுக்கு போகிறாங்க, அங்கே இருக்க தமிழர்களை வந்து பாதிக்கப்படுறாங்க அப்படின்னு காட்டின மாதிரி தமிழ்நாட்டில் மட்டும் அதை தடை செஞ்சு ஒரு சில காட்சிகளை வந்து நீக்கிட்டு தமிழகத்தில் வந்து வெளியிட்டிருக்கணும். ஆனால் அதை அவங்க பண்ணவே கிடையாது. ஏன் பண்ணல? இங்கே இருக்கிற ஆட்சியாளர் வந்து அதை கண்டுக்கிறது இல்லை. ஏன்னா இங்கே வந்து தமிழர் நாளை கிடையாது. தமிழர் நான் இதே நாம் தமிழ் கட்சியோ இதை ஆட்சி இருந்திருந்தா இந்த மாதிரி நிகழ்வு வந்து நடந்திருக்குமா அப்படிங்கிறத வந்து மக்கள் வந்து கொஞ்சம் சிந்திச்சு பார்க்கணும். தொடர்ந்து இது போன்ற வந்து நிகழ்வு நடக்காமல் இருக்க வரும்படியான காலங்களை வந்து நாம் தமிழ் கட்சி இதுக்கு வந்து கடும் எதிர்ப்பை வந்து தெரிவிக்குங்கிறத தெரிஞ்சுக்கிறோம்.